Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம்முடைய astrojawahar சேனலில் புலிப்பாணி ஜோதிடம் தொடர்ந்து பதிவிடப்பட்டு வருகின்றது. இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடத்தின் விருச்சிக லக்ன பலன்கள் பதிவிடப்படுகின்றன. இனி பாடலுக்குள் செல்லலாம். தெரிவித்தேன் தேளின் இல்லம் ஜென்மம் தோன்ற செழுமதியும் கோணத்தில் சேர நன்று அறிவித்தேன் அகம்பொருளும் அடிமை செம்பொன் அப்பனே கிடைக்குமடா அவனி வாழ்வான். அறிவித்தேன் கேந்திரமும் கூடாதப்பா மறையவனே கொடும்பலனை குறித்து சொல்லு. தெரிவித்தேன் போகருட கடாட்சத்தாலே தேர்ந்து நீ புலிப்பாணி நூலை பாரே. பாடலின் பொருள், தேளை அடையாளமாக கொண்ட விருச்சிக லக்னத்தில் உதித்த ஜாதகர்களுக்கு சந்திரன் திரிகோணங்களில் இருக்க மிகுந்த நன்மை செய்வார். திரிகோணம் ஏறி நிற்க சந்திரன் அந்த ஜாதகர்களுக்கு வீட்டிலும் வெளியிலும் பெருமதிப்பு, செல்வம், செல்வாக்கு, ஆளடிமை, பொன் பொருள் சேர்க்கை இவைகளை வாரி வழங்குவார். ஆனால் சந்திரன் கேந்திரம் ஏறி நின்றால் மிக்க தீய பலன்களை கொடுப்பார் என்பதை போகர் சித்தரின் அருள் பெற்ற புலிப்பாணி சித்தர் கூறுகிறார். இந்த பாடலின் விளக்கம், விருச்சிக லக்னம் என்பது ஸ்திர லக்னமாகும். ஸ்திர லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி மகா பாதகாதிபதி ஆகிறார். அதே 9ஆம் பாவ அதிபதி
பாக்கியாதிபதியும் ஆகிறார்.
மகா பாதகாதிபதியான சந்திரன் கேந்திர ஸ்தானங்களான 4, 7, 10 ஆகிய இடங்களில் நிற்கும்போது வாழ்க்கையில் மிகுந்த கஷ்ட நஷ்டங்களை தருவார். மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில் நீச்சமாகக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமாவதாலும் விருச்சிகம் ஸ்திரலக்னமாகி சந்திரன் மகாபாதகாதிபதி ஆவதாலும் 4, 7, 10 ஆகிய கேந்திர ஸ்தானங்களில் சந்திரன் நிற்க மிகுந்த பாதகத்தை அந்த ஜாதகருக்கு அவர் ஏற்படுத்துவார். ஆனால் 9ஆம் அதிபதி என்ற நோக்கில் அவர் திரிகோணங்களில் நின்றால் மிகுந்த லாபத்தையும் நல்ல வாழ்க்கையையும் அருள்வார் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.